சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன் சாயப்பா உன் துணையை பற்றிய செய்தியை கொடுக்க வந்தேன். உன் வாழ்நாளில் நீ மறக்க முடியாத ஒரு பரிசை உனக்கு பரிசளிக்க வேண்டும் என்று உன் துணை எதிர்பார்க்கிறார். அவருடைய எண்ணம் சரியான பாதையில்தான் செல்கிறதா? உனக்கு பரிசாக அவர் கொடுக்க போவது சரியானது தானா? அது உன் வாழ்க்கையில் சந்தோஷப்படுத்துமா, துக்கப்படுத்துமா? இப்படி பல கேள்விகளோடு உன் துணையை நான் சந்திக்கச் சென்றேன். வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் எதை செய்தால் அவர்களின் மனதிற்கு இருக்கும் வெறுப்பை அதிகப்படுத்தி அவர்களின் சங்கடங்களை அதிகப்படுத்த முடியும் என்பது ஒரு ஒருத்தரின் எண்ணமாக இருக்கிறது. ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலே அவர்களுக்கு எதிரான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பது இப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு பிடித்த ஒன்றாக போய்விட்டது. பிடிக்கவில்லை என்றால் விலகி இருப்பது நல்லது. விலகியே இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் விலகி இருப்பது நல்லது. விலகி இருந்தாலும் அவர்களை பார்த்து எப்படி இப்படி இருக்கலாம், வாழலாம் என்று நினைத்து அவர்களை குறை கூறிக்கொண்டும் அவர்களை அவமானப்படுத்தி கொண்டும் வாழ்வில் கெடுக்க வேண்டும் என்று அப்பொழுதும் அவர்கள் மீதே கண்ணாக இருப்பது பிடிக்கவில்லை என்றால் தள்ளி நிற்பது தானே நியாயம். ஒருவருக்கொருவர் பிடிக்கவில்லை என்றால் சத்தம் இல்லாமல் பிரிந்துவிட வேண்டும். ஒருபுறம் பார்த்தால் நான் இல்லாத வாழ்க்கை அவளுக்கு நரகமாக வேண்டும் என்று நினைக்கும் அரக்க குணம். ஒருபுறம் இன்னொரு முறை பார்த்தால் இவள் இல்லை என்றால் என்னால் உயிர் வாழ முடியாது என்று தன் உயிரையே மாய்த்து கொள்ள ஒருவர் ஒருபுறம். இப்படி மனிதருக்குள் எத்தனை விதமாக இருக்கிறார்கள் பார்த்தாயா? இதில் உன் துணை எப்படி என்று நான் சொல்லட்டுமா? உன் துணையின் மனதில் எந்த ஒரு பிழையும் இல்லை என்று தான் சொல்வேன். அவர் மீது இருக்கும் ஒரே தவறு சொல் பேச்சை கேட்குதல். உன் துணைக்கு நல்லதை சொல்லி தருவதாக தெரிவதில்லை. எப்பொழுதும் எதிரான விஷயத்தை கொடுத்து கொடுத்து அதன் விளைவை பார் என்று அவன் சொல்லிக்கொண்டும் காரியம் அத்தனையும் உன் துணையை குழியில் தள்ளி வேண்டியதாக இருக்கிறது. அவன் அதற்காகத்தான் அப்படிப்பட்ட காரியங்களை உன் துணைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன் துரோகி என்பது இன்னும் உன் துணைக்கு புரியவில்லை என்றால் பார், இப்பொழுது உனக்கு மறக்க முடியாத பரிசை கொடுக்க வேண்டும் என்று திட்டம் போடாது. அவன்தான் அவனின் திட்டத்தை நிகழ்த்த வருகிறார். உன் துணை உனக்கு பரிசை கொடுக்கப் போகிறார் என்றால் அதுவும் கெடுதல் என்ன முடியும்? நல்லதையா செய்ய போகிறான். கெடுதல் நினைத்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று தான் உன் துணைக்கு திட்டம் போட்டு கொடுக்கிறான். நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? உன் துணையை சந்தித்து அவருக்கு நல்ல பாடத்தை சொல்லப் போகிறேன். அவரிடம் என்ன நடந்து முடிந்தது என்பதை சொல்கிறேன். கவலைப்படாதே, கேட்டது எதுவும் நடக்காது. நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.